நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிரட்டிய ட்ரம்ப் அவர்களுக்கு சரியான பதிலடியையும் ட்ரம்ப்புடைய மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க இந்தியா. திருப்பி கொடுப்போம் அப்படின்னு இந்தியா வந்து சரியான பதிலடி ஒன்று கொடுத்திருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்கும் பக்காவான பிளானை பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். இது மட்டும் இல்லாமல் சற்று முன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தரும் தகவல். அதாவது சீனாவுடைய வாளை ஒட்ட நறுக்கியிருக்காங்க இந்தியா. நீ இன்னுமே திருந்தலையா, திருந்தவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி மீண்டும் வந்து இந்தியா கிட்ட சிக்கியிருக்கு சீனா. இந்த தடை உத்தரவுனால சீனாவுடைய அஸ்திவாரமே காலி அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நட்புக்காக நண்பனுக்காக களமிறங்கி இருக்காங்க ரஷ்யா. இது எதனால அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். யாருக்கு எதிராக அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோம். அதே போல இந்தியாவுக்கு வருகை தர இருக்கிறாரு இலங்கையுடைய புதிய அதிபர். இதனால சீனா வந்து இப்போ அப்படியே அலற ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நாம போடுற வீடியோக்கள் வந்து உங்களை உடனடியாக வந்து சேராது. அதனால உடனடியாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில தான் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்து ட்ரம்ப்புடைய மூஞ்சியில கரிய பூசி இருக்கிறாரு. இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. அதாவது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, தன்னுடைய போஸ்ட்ல பிரிக்ஸ் குழு தனியாக நாணயம் ஒன்றை உருவாக்க பார்த்ததை அமெரிக்கா வந்து வேடிக்கை பார்த்த காலம்லாம் போயிருச்சு. அதனால பிரிக்ஸ் நாடுகள் புதிதாக நாணயம் எதையும் உருவாக்க கூடாது. இல்ல அப்படின்னா ஏற்கனவே இருக்கும் வேறு ஒரு நாட்டு நாணயத்தை வந்து நீங்க பயன்படுத்தவே கூடாது. அதாவது நீங்க உங்களுக்குன்னு ஒரு நாணயத்தை உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் வேற எந்த ஒரு பிசினஸ்லையும் நீங்க எங்களுடைய டாலரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்திருந்தாரு. மேலும் எங்களுடைய அமெரிக்க டாலரை மட்டும்தான் நீங்க வந்து நீங்க எல்லாம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் நான் 100% வரைக்கும் கூடுதல் வரி வந்து விதிப்பேன் அப்படின்னு மிரட்டியிருந்தாரு. மேலும் அவங்க வந்து அமெரிக்காவுல தங்கள் பொருட்களை விற்பனை செய்யும் முடிவை கைவிட்டு விடலாம். வேற யாராவது ஏமாளி கிடைச்சாங்கன்னா அவங்க கிட்ட இவங்க எல்லாம் போய், அதாவது பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் போய் வியாபாரம் செய்யட்டும். பிரிக்ஸ் நாடுகள் சர்வதேச வியாபாரத்துல டாலரை தவிர வேற எதையும் பயன்படுத்தவே கூடாது. டாலர் வேண்டாம் அப்படின்னா அமெரிக்கா கூட உங்களுக்குள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அமெரிக்க அதிபராக பதவியேற்க போகும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இப்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில தான் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதுல ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுலயும் ஒரு அதிபர் இரண்டாம் முறையாக ஆட்சிக்கு வர்றாரு அப்படின்னா அவருடைய முதல் கட்ட ஆட்சிக்கும் இரண்டாம் கட்ட ஆட்சிக்கும் இடையில உள்ள வேறுபாடுகள் வந்து கவனிக்கப்படும். முதல் முறை ஆட்சி செய்கிறது போலவே செய்வாரா அப்படிங்கிற கேள்விகள், எதிர்பார்ப்புகள் வந்து நிலவும். இங்கே இந்தியா அமெரிக்கா இரண்டும் பெரிய நாடுகள், இரண்டுமே வலுவான பொருளாதாரம் கொண்ட நாடுகள். நான் நம்பிக்கையுடன் சொல்றேன், இரண்டு நாட்டு உறவுகள் இத்தனை காலம் வலுவடைந்து கொண்டே இருக்கு, இனியும் வந்து வலிமையடையும். அவங்க எதையாவது கொடுத்தாங்கன்னா நாங்க திருப்பி கொடுப்போம். நல்லா கவனிக்கணும் நண்பர்களே, அமெரிக்கா என்ன கொடுக்குதோ அதைத்தான் இந்தியா வந்து திருப்பி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இது வந்து கொடுக்கல் வாங்கல் முறையிலையும் இப்படித்தான் இருக்கும். அமெரிக்கா ஒன்று கொடுத்தாங்கன்னா திரும்ப நாம கொடுப்போம். அதே போல இந்தியாவை மிரட்டி பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு நாம கடுமையான பதிலடியை கொடுப்போம் அப்படின்னும் இரண்டு நாட்டு உறவு முறைகள் அப்படித்தான் இருந்துட்டு இருக்கு, இனியும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஒன்றை மட்டும் ஆணித்தரமாக India வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா மட்டுமல்ல, இந்தியாவுக்கு எந்தெந்த நாடுகள்லாம் என்னென்ன கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மறக்காம வட்டியும் முதலுமா சேர்த்து India வந்து கொடுப்பாங்க. அதனால India கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியும் இந்தியாவை பகைத்து கொள்றதுக்கு முன்னாடியும் நீங்க சற்று யோசிச்சுட்டு செயல்படுங்க அப்படின்னு மறைமுகமாக ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பல நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுடைய எச்சரிக்கைக்கு ஜெய்சங்கர் அவர்கள் கடுமையான பதிலடியை வந்து இதன் மூலமாக கொடுத்திருக்கிறாரு. அதே போல பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் சேர்ந்து பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கும் திட்டத்துல வந்து இருக்காங்க. பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கிடையே இந்த நாணயத்தை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அப்படி ஒருவேளை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா இது அமெரிக்க டாலருடைய வீழ்ச்சியாக பார்க்கப்படும். இதனால உலக அரசியலே மாறும். எண்ணெய் பொருட்கள் டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் கரன்சியில வந்து வாங்கப்படும். முக்கியமாக China, ரஷ்யாவுக்கு எழுச்சியை வந்து இது கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா வந்து அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க. இதைத்தான் ட்ரம்ப் அவர்கள் எதிர்த்திருக்கிறாரு. பிரிக்ஸ் நாடுகள் தான் ஏற்கனவே உலகின் பொருளாதாரத்துல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. உதாரணமாக ரஷ்யா, China, India ஆகியவை தான் உலக பொருளாதாரத்துல முக்கிய பங்கு வகிக்குது. இப்படிப்பட்ட நிலையில தான் டாலரை கைவிட்டா அது அமெரிக்காவுக்கு பெரிய அடியாக இருக்கும். இதைத்தான் அமெரிக்கா வந்து தற்போது கடுமையாக எதிர்த்திருக்கு. அதே போல ட்ரம்ப் அவர்களுடைய இன்னொரு ஒரு முக்கியமான பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது தான் பதவியேற்கும் நேரத்துல காசாவில் இருக்கும் இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை வந்து நீங்க விடுவிக்கல அப்படின்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஹமாஸ் போராளிகளுக்கு வந்து எச்சரிக்கை ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. முதல் எச்சரிக்கை என்னன்னா பிரிக்ஸ் நாடுகளுக்கு, இரண்டாவது எச்சரிக்கை வந்து ஹமாஸ் போராளிகளுக்கு. ஹமாஸுடைய பின்னணியில இருக்கும் ஈரானுக்கும் இந்த எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனவரி 20, 2025க்கு முன்னாடி நீங்க வந்து பணைய கைதிகளை வந்து விடுவிக்கணும். மத்திய கிழக்குல இந்த அட்டூழியங்களை செய்யும் நபர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த அட்டூழியங்கள் செய்யும் நபர்களுக்கு நரக வேதனை ஏற்படும் வகையில நடவடிக்கை நான் எடுப்பேன். இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை விடுவிக்கல அப்படின்னா கடுமையான விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஹமாஸ் போராளிகளுக்கு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இதனால ஈரானுக்கும் அதன் ஆதரவில் இயங்கும் ஹமாஸுக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து China வுக்கு வந்து India வந்து கடுமையான ஒரு கடிவாளம் ஒண்ணு போட்டிருக்காங்க. India எப்படி ஸ்மார்ட் போன் விற்பனைக்கான முக்கிய சந்தையாக பார்க்கப்படுதோ அதே போலதான் ஸ்மார்ட் போன் ஆக்சசரிஸ் மற்றும் எலக்ட்ரானிக் கேட்ஜெட் சந்தைக்கும் முக்கிய இடமாக திகழுது. இதனாலதான் பல நாடுகள்ல இருந்து பல புதிய தயாரிப்புகள் இந்தியாவுக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுது. அந்த வகையில தான் ஸ்மார்ட் போனுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் அதிகம் விற்பனையாகும் பவர் பேங்க் சாதனங்கள் மேல ஒரு திடுக்கிடும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் பவர் பேங்க் சாதனங்கள்ல பல சாதனங்கள் வந்து போலியானவை அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
போலியானவை அப்படின்னு சொன்னோம்னா என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து மலிவு விலையில வாங்கப்படும், உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10,000 mAh திறன் கொண்ட பவர் பேங்க் சாதனம் உண்மையிலேயே 10,000 mAh திறனை வழங்காம வெறும் 4000 mAh அல்லது அதிகபட்சமாக பாதிக்கு பாதி, அதாவது 5000 mAh திறனை மட்டும்தான் வழங்கும் விதத்துல உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்முடைய India வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மோசமான தரத்துல பவர் பேங்க் பேட்டரிகளை இந்தியாவில் விற்பனை செய்த நிறுவனங்கள் எது அப்படின்னு ஆராய்ந்த பொழுதுதான் 3 சீன நிறுவனங்கள் கையும் களவுமாக சிக்கியிருக்கு. இதுல 2 சீன பேட்டரி தயாரிப்பு நிறுவனங்கள், அதாவது China பேட்டரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பேட்டரி திறன்களை சோதனை செஞ்சு பார்த்ததுல அதுல வந்து 10,000 mAh பேட்டரிகள் வெறும் 50% முதல் 60% மட்டும்தான் சார்ஜ் வந்து ஏற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவையாக இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்திய நிறுவனங்கள் வந்து சீன சப்ளையர்களிடமிருந்து குறைந்த விலையில இந்த தரம் குறைந்த பேட்டரிகளை வாங்குறாங்க. இது மலிவான பொருட்களை விற்கவும் சந்தையில நியாயமற்ற முறையில போட்டியிடவும் அனுமதிக்குது. இது ஆரோக்கியமான போட்டியை பாதிக்கிறது மட்டுமில்லாம இது இந்திய மக்களுடைய பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் குறித்து வாடிக்கையாளர்களை வந்து தவறாக வழிநடத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மாத தொடக்கத்துல இந்திய தரநிலை பணியகம் BIS இருக்கு இல்லையா, இவங்க வந்து 2 சீன பேட்டரி சப்ளையர்களை முடக்கம் செஞ்சிருக்காங்க, அதாவது தடை போட்டிருக்காங்க. இதுல Guangdong C Wasun new energy technology மற்றும் கான்சு நோவல் பேட்டரி டெக்னாலஜி ஆகிய 2 நிறுவனங்களுடைய லைசன்ஸை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. இந்த நிறுவனங்கள் இணைஞ்சு இந்தியாவில் பயன்படுத்தப்படும் லித்தியம் பேட்டரி செல்களை தரத்தை குறைந்து இந்தியாவுக்குள்ள விற்பனை செஞ்சிருக்காங்க. மூன்றாவது நிறுவனமான கன்சுவா தாவோ யுவான் நியூ எனர்ஜி தற்போது விசாரிக்கப்பட்டு வருவதாக தொழில்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த சப்ளையர்கள் மீதான ஒடுக்குமுறை அதிகாரிகளால் நடத்தப்பட்ட சீரற்ற சோதனைகளை தொடர்ந்து பெரும்பாலான பவர் பேங்குகள் அவற்றின் விளம்பரப்படுத்தப்பட்ட திறன்களை பூர்த்தி செய்யவில்லை அப்படிங்கிறத கண்டறியப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த சீன நிறுவனங்கள் BIS தரச்சான்றிதழை பெறும் பொழுது சரியான கொள்ளளவு கொண்ட பேட்டரிகளை சோதனைக்கு வழங்கியுள்ளதும், சோதனைக்கு அப்புறம் இந்த சீன நிறுவனங்கள் தரம் குறைந்த பவர் பேங்க் பேட்டரிகளை வந்து விற்பனைக்கு இறக்குமதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்திய சந்தையில இப்போது தரமான பவர் பேங்க் சாதனங்கள் 1000 அல்லது அதற்கு மேற்பட்ட விலையில விற்பனை செய்யப்பட்டுட்டு வருது. ஆனா தரம் குறைந்த பேட்டரி திறன் கொண்ட பவர் பேங்க் சாதனங்கள் பெரும்பாலும் 300 ரூபாயிலிருந்து 600 ரூபாய்க்குள்ள விற்பனை செய்யப்படுது அப்படிங்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சிரியாவில் இப்போ உள்நாட்டு போர் வந்து வெடிச்சிருக்கு நண்பர்களே. இந்த போர்ல சிரியா அதிபர் இருக்கார் இல்லையா பஷர் அல் அசாத், இவருக்கு ஈரானும் ரஷ்யாவும் இப்போ ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமாக நண்பர் பஷர் அல் அசாத்தை காக்கிறதுக்காக சிரியாவில் மோதல்ல ஈடுபட்டுட்டு வரும் கிளர்ச்சியாளர்களை குறிவச்சு ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் தாக்குதலை தொடங்கியிருக்கு. இதனால இப்போ சிரியாவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. சிரிய அதிபராக பஷர் அல் அசாத் இருக்கிறாரு. இவர் கடந்த 2000 ஆண்டு முதல் தொடர்ந்து அதிபராக இருக்கிறாரு. தற்போதுதான் இப்போ அங்கே உள்நாட்டு போர் வெடிச்சிருக்கு. சிரியாவில் செயல்பட்டுட்டு வரும் ஹயாத் தக்ரிக் அல் அஹாம் அப்படிங்கிற அமைப்பினர் தலைமையில தான் கிளர்ச்சியாளர்கள் அதிபர் பஷர் அல் அசாத்தை எதிர்த்து வர்றாங்க.
இந்த கிளர்ச்சியாளர்கள் சிரியாவுடைய இரண்டாவது பெரிய நகரமாக அறியப்படும் அலேப்போவை வந்து கைப்பற்றியிருக்காங்க. தற்போது கிளர்ச்சியாளர்களுக்கும் அதிபர் பஷர் அல் அசாத் இருக்கார் இல்லையா, இவருடைய படைகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. இதனால அவர் வந்து ஈரான் மற்றும் ரஷ்யா கிட்ட உதவி கேட்டிருக்கிறாரு. சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கும் ஈரான் ரஷ்யாவுக்கும் இடையே நல்ல உறவு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இன்னும் சொல்ல போனா இந்த இரண்டு நாடுகளும் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ஏற்கனவே உதவி செஞ்சிருக்காங்க. அதாவது கடந்த 2011 பாத்தீங்கன்னா சிரியாவில் உள்நாட்டு போர் வெடிச்சிச்சு. அப்போது அதிபர் பஷர் இருக்கார்ல, இவருக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் வந்து ஒன்று திரண்டாங்க. அலப்போ நகரை மொத்தமாக கைப்பற்றினாங்க. நிலைமை வந்து எல்லை மீறி சென்ற போது இந்த போர் வந்து 4 வருஷத்தை வந்து கடந்து வந்துச்சு. அப்போது ரஷ்யாவும் ஈரானும் தான் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு உதவி செஞ்சாங்க. ரஷ்யாவுடைய போர் விமான தாக்குதலுக்கு அப்புறம் தான் அலேப்போ நகர் வந்து கிளர்ச்சியாளர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. அதற்கப்புறம் கிளர்ச்சியாளர்கள் வந்து வெளியேற்றப்பட்டாங்க. இதனால இந்த முறையும் ஈரான் ரஷ்யா கிட்ட உதவி கோரியிருக்கிறாரு. ஆனா ரஷ்யா யுக்ரைனுடன் போர் புரிஞ்சிட்டு வருது. அதே போல ஈரானும் இஸ்ரேல் கூட மோதல்ல ஈடுபட்டுட்டு வருது. இதனால இரண்டு நாடுகளும் உதவி செய்யுமா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்தது. ஆனா அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ரஷ்யா மற்றும் ஈரான் ஆதரவு கரம் நீட்டியிருக்காங்க. இரண்டு நாட்டு தலைவர்களுமே சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்திடம் தொலைபேசியில பேசியிருக்காங்க. சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு தேவையான போர் விமானங்கள் மற்றும் டிப்ளமேட்டிக் ரீதியிலான உதவிகள் வழங்குவதாக இரண்டு நாடுகளுமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதல் கட்டமா பார்த்தோம்னா ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் சிரியாவுடைய போர் விமானங்களுடன் சேர்ந்து தாக்குதலை தொடங்கியிருக்கு. நேற்றைய தினம் கிளர்ச்சியாளர்கள் பதுங்கியுள்ள இடங்கள்ல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இதுல பொதுமக்களும் கிளர்ச்சியாளர்களும் இறந்திருக்காங்க. பிரிட்டனை சேர்ந்த போர் கண்காணிப்பு குழு வந்து இதை தெரிவிச்சிருக்காங்க. வரும் நாட்கள்ல இந்த தாக்குதல் அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ரஷ்யா வந்து சிரிய அதிபர் பஷர் அல் அசாத் இருக்கார் இல்லையா, இவருக்கு தொடர்ந்து உதவிகளை செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து நாம கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா இலங்கையுடைய புதிய ஜனாதிபதியான அனுரா குமாரா திசாநாயக்கா தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு வர இருக்கிறாரு. இவர் வந்து இந்தியாவுக்கு வருகிற டிசம்பர் 16, 17 தேதிகளில் வர இருக்கிறாரு. இந்த பயணத்தின் போது இரண்டு தரப்பு உறவுகள், தமிழக மீனவர்கள் பிரச்சனை, ஈழத்தமிழர் அரசியல் தீர்வு உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்படும் அப்படிங்கிறது கூடுதல் எதிர்பார்ப்பாக இருக்கு. மேலும் இந்தியாவுக்கு வரும் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் பிரதமர் Modi அவர்கள் உள்ளிட்ட தலைவர்களை சந்திச்சு பேசுறாரு. இந்த சந்திப்பின் போது குறிப்பாக ஈழத்தமிழர்கள் பிரச்சனை பற்றி இவர் கண்டிப்பாக பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் India தரப்பிலிருந்து இலங்கைக்கு கடுமையான அழுத்தம், அதாவது மீனவர் பிரச்சனை குறித்து India வந்து கடுமையான குற்றச்சாட்டையும் அழுத்தத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இலங்கையில இந்திய அரசு மேற்கொண்டுட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், அதானி குழுமத்துடைய காற்றாலை மின் திட்டம், சீனாவுடைய மேலாதிக்கம் ஆகியவை தொடர்பாகவும் இந்த சந்திப்புல வந்து விவாதிக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இந்தியாவுக்கு இலங்கை அதிபர் வர்றது இப்போ சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன் அப்படின்னா எப்படியாவது இலங்கையை மீண்டும் தன்னுடைய வலையில சிக்க வைக்கணும், தங்க கிட்டேயே வந்து வச்சிருக்கணும், India கிட்ட விட்டோம்னா அவ்வளவுதான், நாம போடுற திட்டம் எல்லாம் வந்து பலிக்காது அப்படின்னு China வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இலங்கையுடைய அதிபராக, புதிய அதிபராக அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் பதவியேற்ற உடனே என்ன சொன்னார்னா, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இதுக்கு முன்னாடி எப்பேற்பட்ட உறவு இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பல. ஆனா இனிமே வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இருக்கும் உறவு வந்து சுமூகமாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். இந்தியாவுக்கு எதிராக ஒருபோதும் நான் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன். இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில இலங்கை வந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தாரு. அதை நிறைவேற்றும் வகையில இப்ப முதல் பயணமாக இந்தியாவுக்கு வருகை தர இருக்கிறாரு. இதை கண்ட China இப்போ அதிர்ச்சியில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.